கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னுடைய சத்தியவசன நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைய தினத்திலும் கூட நாங்கள் ஒரு வேத பகுதியினூடாக நாங்கள் முன்பதாக செல்லப் போகிறோம். நாங்கள் திருப்பிக் கொள்வோம். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அழைக்கப்பட்டவர்களுக்கு, அன்பு கூறுகிறவர்களுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்பதாக கூறுகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு சிறிய கதையோடு கூட நாங்கள் முன்னோக்கி போக பார்க்கிறேன். ஒரு சிறிய கொசு தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து என்ன செய்ய போகிறது? தனது வாழ்க்கையை ஆரம்பிக்க அல்லது பறக்க பறந்து பழகி அவர் என்ன செய்கிறது? முன்பதாக போகிறது. அது எல்லா இடமும் சுற்றி திரிந்து அதன் இருப்பிடத்திற்கு மறுபடியும் என்ன செய்கிறது? வருகிறது. வந்தவுடன் அவருடைய தாய் கொசு கேட்கிறது, எப்படி இன்றைக்கு உன்னுடைய பயணம் இருந்தது அப்படி என்று. முதலாவதாக பறக்க பழகின அந்த கொசு சொல்லுகிறது, மிகவும் அருமையாக இருந்தது, எல்லோரும் என்னை உற்சாகப்படுத்தினார்கள், கரங்களை தட்டி என்னை வரவேற்றார்கள், நான் பறந்த அந்த விதத்தை பார்த்து உற்சாகத்தின் நிமித்தம் மிகவும் சந்தோஷப்பட்டேன் என்று அந்த கொசு அவருடைய தாயாருக்கு மறுமொழி சொன்னதை பார்க்கிறோம். தாய் கூறியது அவரை பார்த்து, கிடையவே கிடையாது, உன்னை யாரும் உற்சாகப்படுத்தவில்லை, மாறாக உன்னை கொல்லும்படியாக கரங்களை தட்டினார்கள் அல்ல, அதை உன்னை அடித்தார்கள் என்று தாய் மறுமொழி சொன்னது. ஆனால் அந்த சிறிய கொசுவை பொறுத்த மட்டிலே அது நன்மையான ஒரு விடயம். அது தன்னை ஏற்றுக்கொண்டது எவ்வாறு? என்னை உற்சாகப்படுத்துகிறார்கள், என்னை முன்னோக்கி வரவேற்கிறார்கள் என்று. ஆனால் தாய்க்கோ தெரிந்தது உன்னை கொல்ல பார்க்கிறார்கள் என்று. சில நேரங்களிலே சில காரியங்கள் எங்களுக்கு நடக்கின்ற பொழுது நாங்கள் சில நேரங்களில் மிகவும் சோர்ந்து போகின்றோம். விசேஷமாக எங்களோடு இருக்கிறவர்கள், எங்கள் நண்பர்கள், எங்கள் உறவினர்கள், அதோடு கூட எங்களுடைய சொந்தங்கள் எல்லோரும் எங்களை பகைக்கின்ற பொழுது நாங்கள் சோர்ந்து போகின்றவர்களாக இருக்கிறோம். ஆனால் சில வேளைகளிலே ஆண்டவர் எங்களுக்கு சில பகைவர்களை அனுமதிக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை குறித்ததான ஒரு வேத பகுதியை அல்லது வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு தேவ மனுஷன் இருக்கிறார், யோசேப்பு என்று. மிகவும் அருமையான ஒரு தேவ மனுஷன். யோசேப்பை குறித்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது, யோசேப்பு யாக்கோபுக்கு பிறந்த குமாரன். யாக்கோபு யோசேப்பை மிகவும் அன்பு செலுத்தினார். அதன் நிமித்தமாக அவருடைய சகோதரர்கள் அவனை பகைக்கிறதை நாங்கள் காண்கிறோம். பகைக்கிறது மாத்திரமல்லாமல் அவரை கொலை செய்யவும் என்ன செய்கிறார்கள்? உந்தப்படுகிறார்கள். அவரை ஒரு குழியிலே போடுகிறார்கள். குழியில் போட்டது மாத்திரமல்லாமல் அவரை எடுத்து எகிப்து தேசத்திற்கு விற்பதை நாங்கள் காண்கிறோம் வேதாகமத்திலே. அவருடைய கூட பிறந்த சகோதரர்கள் பாருங்கள், அவருக்கு பகைவராக மாறுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் யோசேப்பு அங்கிருந்து எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறார். எகிப்திலே போத்திபாரின் மனைவி செய்த சதியின் நிமித்தமாக போத்திபார் அவருக்கு பகைவராக மாறுகிறார். அதன் நிமித்தமாக அவர் என்ன செய்கிறார்? அவர் சிறைச்சாலைக்கு கொண்டு போகப்படுகிறார்.
ஆனாலும் ஆண்டவர் சிறைச்சாலையிலிருந்து அவரை உயர்த்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். யோசேப்பை ஆண்டவர் உயர்த்தினார் எவ்வண்ணமாக என்று சொன்னால், அந்த நாட்டு ராஜா, அதாவது எகிப்தின் ராஜா பார்வோனுக்கு அடுத்த இடத்திலே, அடுத்த ஸ்தானத்திலே யோசேப்பு முன்னேறுவதை பார்க்கிறோம். யோசேப்பு எந்த இடத்திலும் என் சகோதரர் என்னை பகைத்தார்கள், போத்திபார் என்னை பகைத்தார், எனக்கு எதிராக செயற்பட்டார் என்று எந்த இடத்திலுமே குறை சொல்லவில்லை. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எல்லா சூழ்நிலையிலுமே எல்லாரும் எங்களை சில நேரங்களில் எங்களை பகைக்கிறவர்களாக இருக்கிறார்கள். சில நேரங்கள் தேவன் அதை அனுமதிக்கிறார். அப்படி அனுமதிக்கின்ற பொழுது நாங்கள் நினைப்போம், இவர்கள் எனக்கு எதிராக செயற்படுகிறார்கள், இவர்கள் எனக்கு எதிராக வருகிறார்கள், எனக்கு தேவையில்லாத கதைகள் பேசுகிறார்கள் என்று நாங்கள் சோர்ந்து போகின்ற சூழ்நிலைகள் இருக்கின்றது. நிச்சயமாக வரும் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது அதிலிருந்து ஆண்டவர் ஒரு பாடத்தை எங்களுக்கு கற்க கிருபை கொடுத்து அதோடு கூட எங்களை அடுத்த கட்டத்திற்கு முன்னேற ஆண்டவர் எங்களுக்கு வழிவகுக்கிறவராயிருக்கிறார். பாருங்கள், இந்த யோசேப்புக்கு அவருடைய சகோதரர் பகைவராய் வந்தார்கள். அவர் யாரை நம்பினாரோ எஜமான் என்று அவர் அவருக்கு பகைவராய் வந்தார். ஆனாலும் கூட அதை அவர் எந்த இடத்திலுமே அவர் அதை தூற்றவில்லை, அதற்கு எதிராக பேசவில்லை. ஆனால் ஆண்டவர் அவரை பெரிய இடத்திற்கு கொண்டு போனதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறாக வேதாகமத்திலே அநேக இடங்களில் அநேக சம்பவங்கள் இருக்கிறது. ஆண்டவர் சில பகைவர்களை எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுக்கு முன்பதாக நிறுத்தினார் என்று சொன்னால் நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. வேதாகமத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் இன்னும் அநேக இடங்களிலே நாங்கள் பார்க்கிறோம், பகைவர்கள் கூட இருந்தவர்கள் பகைவர்களாக மாறிய சந்தர்ப்பங்கள் அநேக உண்டு. விசேஷமாக தாவீதுக்கு அவரோடு இருந்த சவுல் பகைவராக மாறினார். ஆனால் தாவீதோ முன்பதாக போனார். அது மாத்திரமல்லாமல் அவர் ராஜாவாக மாறினதை நாங்கள் வேதாகமத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் மோசேக்கு பகைவராக பார்வோனை ஏற்படுத்தினார். அதிகாரத்தில் இருக்கிறவரை ஆண்டவர் ஏற்படுத்தினார். ஆனாலும் கூட எந்த இடத்திலும் ஆண்டவருக்கு எதிராக பேசவும் இல்லை, இவர் எனக்கு பகைவராக வந்துவிட்டார் என்று யோசிக்கவும் இல்லை. ஆனால் மோசே பெரிய தலைவனாக மாறினதை நாங்கள் காண்கிறோம். இப்படியாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் ஸ்தேவானுக்கு பகைவராக சவுல், புதிய ஏற்பாட்டு சவுல் மாறியதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அவரும் தேவ மனுஷன் முன்பதாக இருந்து இவர் எனக்கு பகைவராயிருக்கிறார், எனக்கு எதிராக செயற்படுகிறார் என்று யோசிக்கவில்லை. அதற்கு மாறாக அவர் இரத்த சாட்சியாக மரித்ததை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். இன்றும் நாங்கள் அவரை குறித்து நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவரோடு கூட இருந்த யூதாஸ் காரியோத்து பகைவராக மாறியதை நாங்கள் காண்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகவே அப்படிப்பட்டவர்கள் பகைவர்களாக மாறுகின்ற பொழுது என்ன நடக்கிறது? நாங்கள் சோர்ந்து போகிறோம், நாங்கள் விழுந்து போகிறோம். ஒருவேளை சில நேரங்களில் நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆண்டவருக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறோம். ஆண்டவரே, நீர் என்னை கைவிட்டு விட்டீர். ஆண்டவரே, ஏன் என்னோடு இருக்கிறவர்கள் எனக்கு எதிராக பேசுகிறார்கள்? என்னோடு இருக்கிறவர்கள் ஏன் எனக்கு எதிராக செயற்படுகிறார்கள்? என்னோடு இருக்கிற சகோதரர்கள் ஏன் எனக்கு எதிராக செயற்படுகிறார்கள்? என்னுடைய உறவினர்கள் ஏன் எனக்கு எதிராக செயற்படுகிறார்கள் என்று நாங்கள் சில நேரங்கள் சோர்ந்து போகின்ற சூழ்நிலைகள் வரலாம். ஆனாலும் கூட அப்படிப்பட்ட நிலையிலிருந்து ஆண்டவர் எங்களை எழும்ப செய்கிறவராயிருக்கிறார். தாவீது சோர்ந்து போகவில்லை, மோசே சோர்ந்து போகவில்லை.
அது மாத்திரமல்லாமல் ஸ்தேவான் சோர்ந்து போகவில்லை, இயேசு கிறிஸ்துவும் கூட சோர்ந்து போகவில்லை. இவை எல்லாவற்றிலும் ஒரு நன்மையான விடயத்தை மாத்திரமே அவர்கள் முன்னோக்கி கொண்டு போனதை பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேதம் வார்த்தை சொல்லுகிறது போல மறுபடியும் அந்த வார்த்தையை நாங்கள் பார்ப்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எல்லாவற்றையும் ஆண்டவர் எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக நடப்பிக்கிறவராயிருக்கிறார். நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஆண்டவருக்கு எதிராக பேச தவிர்த்துவிட்டு, ஆண்டவரே ஏதோ ஒரு திட்டத்தின் நிமித்தமாக இதை எனக்கு நடப்பிக்கிறீர், இவர்கள் எனக்கு பகைவர்களாக மாறியிருக்கிறார்கள், இதை நீர் எனக்கு அனுமதித்திருக்கிறீர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறவர்களாக இருக்கிறார். எல்லா சூழ்நிலையும் நாங்கள் அவற்றை நன்மையாகவே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் என்னுடைய வாழ்க்கை நிற்கும் ஒரு தாழ் மனப்பான்மை, அல்லாவிட்டால் சில நேரங்கள் சோர்வுகள், முன்னோக்கி போக முடியாத தடைகள் ஏற்பட அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எது நடந்தால் நாங்கள் சொல்லுவோம், ஆண்டவரே இதை நீர் எனக்கு அனுமதித்திருக்கிறீர், பரவாயில்லை தகப்பனே, ஆண்டவரே இதோ நான் முன்பதாக போகிறேன், நீர் அனுமதித்ததற்கான ஒரு காரணம் இருக்கிறது, நீர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக நடப்பிக்கிறவராயிருக்கிறீர், அதை நான் முன்னோக்கி போகிறேன் என்பதாக உற்சாகத்தோடு நாங்கள் போக வேண்டியவர்களாக இருக்கிறோம். எந்த நேரமும் நடக்கிற எல்லாவற்றையும் எங்களுக்கு நன்மையாக நாங்கள் நினைக்க வேண்டும். அது பகுதியில் மிக முக்கியமான ஒரு வசனம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்களாக நாங்கள் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் அழைத்தது நிமித்தமாக தான் இந்த இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். அழைத்தவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் எங்களை நடப்பித்துக் கொண்டு போவதற்கு. அழைக்கப்பட்ட எங்களுக்கு எல்லாரும் எல்லாவற்றிலும் நன்மையாய் நடக்கிறது என்றால் அதிலே மிக முக்கியமான ஒரு காரியத்தை நாங்கள் திரும்பவும் நாங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. எங்களுக்கு நன்மையாக நடக்கும் என்று சொன்னால் நாங்கள் ஆண்டவருக்கு அன்பு கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே அழைக்கப்பட்டவர்களாக அன்பு கூறுகிறவர்களுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. யோசேப்பு அதை நன்மையாக ஏற்றுக்கொண்டார். நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவரை பகைவராக இருந்த சகோதரர்கள் மறுபடியும் அவரை தேடி வருகின்ற பொழுது அவர் நடந்தவற்றை நினைவு கூறவில்லை. நீங்கள் எனக்கு இவ்வாறு செய்தீர்களே, அதனால் உங்களுக்கு நான் எதிராக செயற்படுகிறேன் என்று செயற்படவே இல்லை. மாறாக அன்று நடந்ததை நன்மையாக ஏற்றுக்கொண்டார். நீங்கள் அன்று செய்ததன் நிமித்தமாகத்தான் இன்று நான் நல்ல நிலைமையில் நிற்கிறேன், நல்ல இடத்தில் இருக்கிறேன், உங்களை போஷிக்கும் படிக்கு ஆண்டவர் என்னை ஏற்படுத்தினார் என்று அந்த சம்பவத்தை, யோசேப்பை குழியில் போட்ட சம்பவத்தை, கொலை செய்ய முயற்சி செய்த சம்பவத்தை அவர் நன்மையாக ஏற்றுக்கொண்டார். அதன் நிமித்தமாக அவர் முன்னோக்கி போனதை பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, எங்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் நன்மைகளை செய்கிறவராயிருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளுமே பகைவர்கள் உருவாகலாம். சில நேரம் எங்களோடு கூட இருந்தவர்கள் பகைவர்களாக மாறலாம். அப்படி மாறுகின்ற பொழுது அதை குறித்து கவலைப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம், ஆண்டவருக்கு குறை சொல்ல வேண்டாம். ஆண்டவர் நன்மையாக எல்லா காரியங்களையும் மாற்றுகிறவராயிருக்கிறார். ஆகவே நாங்கள் ஒரு விசை கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம். எல்லாவற்றையும் நன்மையாய் நடத்துகிறவர், எல்லாவற்றிலும் எங்களை நன்மையாக எதிர்வரும் காலங்களிலும் அழைத்து செல்ல வல்லமுள்ளவராயிருக்கிறார்.